ஓஹோ
போடுங்கடா. கபடி கபடி ஏ கபடி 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 கபடி.
ஓ சுசியா பாட்டா பாட்டா எங்க பாரு
யாரா நீ?
ஓய்
ஏய் தம்பி டேய், தம்பி டேய், யாரா
ஏய், யாரா நீ?
மரியாதை
வந்தீங்கன்னா மேலே ஏறிடுவோம், கரண்ட் பிடிச்சிருவோம்.
வாபி
மகாராஜா சத்தியமா இன்னும் ஒரே ஒரு அடி அடிச்சுன்னு வச்சுக்கா, என் துணியை ஓமனை கூட வண்டியில ஏற்ற மாட்டேன் காத்தால.
அடிச்சா யாரே சொல்றா?
அவன் பாரு உக்காந்துக்கிறான் பாரு, எரி மூச்சான்.
ஓய் எங்க வந்திருக்கிறோம்?
ஓ ஓ ஆ அம்மா சூத்துல ஒண்ணுங்க. அடா இங்கே தான் வந்து இங்கே தான் வந்துங்கிறங்க.
பேச்சு மரியாதை.
ஓ அப்பா என்னம்மா ஊர் இது? வண்ணாச்சி.
ஏய்,
அரை மணி நேரம்
அடா சத்தியில வந்துங்கிற மகாராஜா.
சத்தியலோகம் அந்த குறவனாகிய பிரமன் இருந்தால், குறவனாகிய பிரமன் இருந்தால் துருவ மண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச
ஆமாங்க. ஆ யாரா இருந்தா
வரவல்ல
மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஆய் ஆய்
அது சீக்கிரம் சென்று அவருடைய பாதத்தை பணிய வேண்டும் என்று சொல்லிட்டு வாடா.
அப்படி ஆகட்டும். நான் எலி மூஞ்சி.
கேளுங்களே மாமா, பஞ்சரிக்கு போலாம் பஞ்சரிக்கு போலான்னு பையன் வகுத்து விநாயகராட்டம் முடிச்சுன்னு கம்முனி உக்காந்து எப்படா பண்றது ராஜா?
தேவி
மச்சான் ஏரிக்கையா ஏரிக்கையா ரிக்ஷாவில்ல எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
தேவி
உங்களை போலிட்டாவே ஏறி இழுக்க முடியுமா? ஏறிட்டா பாறையா என்ன ஜெயிக்க முடியுமா? ஒதுக்கு வேணாம் மாமா, ஏரிக்கையா ஏரிக்கையா.
தேவி தேவி
ஏரிக்கையா ஏரிக்கையா ரிக்ஷாவுல அதான் எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சரில். அதான் ஏறித்தா பாறையா என்ன வாக்க முடியுமா? ஏறித்தா பாறையா.
பேச்சு
அடா இராயா துணி மூணு பண்ணானா?
ஓஹோ ஓய் ஓ சசியா, நான் என்ன சொன்னேன்?
துணி துணி மூணு. மகாராஜா ஒரு நிமிஷங்க. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவும் இல்லை, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் ஆகாதாமே.
இல்ல எதை எதை சொல்ற?
இல்லை நீ ஒரு டைம் ஏறி பார்க்கறியா?
எதை சொல்ற?
அடா
எதை சொல்ற? பேச்சு பேசக்கூடாது. ஓ சிசியா,
நீ ஒரு நிமிஷம். நீ என்ன ஓமத்துக்கு திரும்ப பேசுறியா?
பேசக்கூடாதுன்னு தான் சொன்ன.
பேசினாலே அடிக்கிறான், பேசினாலே அடிக்கிறான்.
ஓய்
எப்படி ஐயா சரியா போச்சா? நீ என்ன கால் அப்படி வச்சுனுங்கிற? காலை கொஞ்சம் மடக்கி வச்சுக்க.
ஓ சிசியா, ஓ சிசியா, என்ன சொன்ன?
ஓ ஓ ஆ இல்லை, சொல்றதுக்கு முன்னாடி அப்படி பஞ்சு நிற்கிறாங்க.
ஓய், துருவ மண்டலத்தை ஆளக்கூடிய
ஓய், அறுத்து போட்டால் அந்த மண்ணாத்து பெட்டி ஊருக்கே ஆக மாட்டேங்குது.
பேச்சு பேசக்கூடாது.
வாடா நீ உக்கால ஓலி நாளைக்கு வாடா, ஊருக்கு வாடா பேசுகிறோம் நீ வாடா.
ஓய், துருவ மண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க.
அது சீக்கிரம் சென்று அவருடைய பாதத்தை பணிய வேண்டும் என்று சொல்லிட்டு வந்தியா?
ஆ சொல்றதுக்கு முன்னாடியே பஞ்சம் நிற்கிறாங்க, ஓவம் பண்றாங்க.
போ போடா போடா.
மாசமோ மார்கழி மாசம் நேரமோ ராத்திரி நேரம் வாசலில படிய பாருங்க, அதுல நனைஞ்சா காலு கையை எடுத்து போகுங்க. மாமா மாசமோ மார்கழி மாசம் நேரமோ ராத்திரி நேரம் வாசலில படிய பாருங்க, அதுல நனைஞ்சா காலு கையை எடுத்து போகுங்க. மாமா ரெண்டுல ரெண்டுல கண்டனது ஒன்ன கொடு மாமா, இந்த பொண்ணு கப்படலாமா மாமா கொராஜ் மாமா.
கண்டனத்தா ஒன்ன தொடு மாமா, கண்டனத்தா ஒன் யாரே சொல்ற?
முட்டை முன்னி கொண்டா கம்முன்னு
யாரே சொல்ற? யாரே சொல்ற?
இருடாடா சொரக்காய் சுன்யா. நான் எதனா கம்முன்னு தான் நின்னுந்தம்மா, எதனா பண்ணணும் நான்.
பேச்சு மரியாதை கிடையாது, பையன் கிடையாது,
இல்லைங்க, கிடையாது கிடையாது.
ஆனா மாமா மாமா
கிடையாது.
இல்லை
இங்க பாரு, சும்மா சொல்லக்கூடாது அம்மா. எங்க வீட்டுக்காரன் ஆளு எப்படியோ நான் நினைச்சேன். எங்க வீட்டுக்காரனை கட்டி பிடிச்சா இந்த பெண்ணாரத்து ஏறி திரும்புது பண்ணி, அந்த பண்ணி பிடிக்கிற மாதிரி தெரியும்.
அவரு
பெருமை பேசுற சொல்றேன்.
தேவி ஓய் மகாராஜா.
ஏய் சனியா ஃபர்ஸ்ட் கால பொழுது விடுதா இல்லையா?
ஏய்
ஒரு சுண்ணிய கூட நீ சூரியனை பாக்குறதுலடா.
ஓஹோ,
டேய் தம்பி.
சாபா கொடுக்கற சனியா சனியா வச்சியா
ஆமா, நான் ஒரு சனியம், நான் ஒரு சனியம். சனிட்டு மேல காலை வச்சா வச்சவங்களுக்கெல்லாம் சேர்த்து சேர்த்து பிடிச்சிரும்.
எனக்கு எனக்கு கொடுக்கற, எனக்கு கொடுக்கற சனியல.
ஆமா,
ஓய் ஓய் வர்ற என்ன சொன்ன?
மாத்தி மாத்தி எடுத்துன்னு வந்துருங்க.
ஏய் என்னடா வாசல்ல ஓடு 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 ஓடுன்னு சவுண்ட்
இல்லையடி கூதி கூதி
வர சொல்ற?
ஓ யாரா?
எனக்கு தான் தெரியும்.
ஓய் போய் சொன்ன.
மகாராஜா சொல்றதுக்கு முன்பதாகவே சத்தியமா அவங்க ரெண்டு பேரும் அப்படி இசுப்பண்ணி காட்டுல மேல அவன் கேரா பாரு அந்த சரசு பூதி அவன் மேல அவன் மேல இன்னொருத்தன் பெரமங்கிறான் பாரு, அவன் கீழே ரெண்டு பேரும்.
ஓஹோ, முன்பதாகவே ஆ கட்டில மேல ஆ மேல மேல ஆஹோ ஆ என்னது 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 தெரியல.
அதான் தெரியாதா? சத்தியமா தெரியாதா? அதான் அதியா.
ஓய்
ஓ மரியாதை கிடையாது மகாராஜா.
ஓய், மரியாதை கிடையாது.
எனக்கு கூட்டு போறப்ப பழுக்குது மகாராஜா. ஆமாங்க,
அது தெரிஞ்சுக்கங்க.
இருந்தாலும் உங்களை ஒண்ணுமா அடே பிரம்மா,
ஆமாரா கொட்டா பூதிய. ஆ
ஏய் என்ன மட்டும் அப்படி துள்ளி விடுற பொண்ணா?
இல்ல யாரோ என் பேரை புடிச்சு அடே பிரம்மா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
என்னடி வேலையா இருக்கும். ஆ ஆ ஏய் மாமா, நாய்க்கு எப்பயுமே சோறு போடுவேக்கா.
அதே கேள்வியா?
காத்தால இறந்தா நாய்க்கு எப்பயும் சோறு போடுவோம்.
ஆ
களி கிளி கரைச்சி வைக்கும் பழைய களிப்ப.
சோறு போட்டோம்.
நான் வேற இவரு பஞ்சனிக்கு போலாம் சேரேன்.
ஒரு ஆசையை ஓடி விட்டேன்.
என்ன துணிச்சுக்க முடி தொக்கெல்லாம் நடத்திக்க முடியும் ஏறலுக்கு போட்டு நான் கம்முன்னு வந்துட்டு என்னைக்கே பண்ணல.
ஆமா,
நீங்க எப்படி பண்றானா தொராஜ் மாமன் வந்தான்.
ஆ
அந்த நான் இல்ல அது வரக்கூட ஆதா பத்தி பழைய காலையை அவர் அரௌண்ட் கழிச்சேக்கா.
அங்க நாய் கத்துதுன்னு.
அது கரைச்சி ஒரு சலசலம் கரைச்சி செலவோடு ஊற்றி வச்சோம்.
ஏமா
அது சலுப்பு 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 நாய்.
ஏமா ஏமா ராணியம்மா, தழுப்பு தழுப்பு நாய அடிக்கிறதெல்லாம் இன்னைக்கு டேட் ஆயிடுறாரு.
அப்படியா?
அடே சரஸ்வதி
யாரு
அவனே தானா எப்ப
ஏய் என்ன அப்படி அடிக்கல
ஏடி நாயங்கடி கூப்பிட்ட உடனே?
யாரா வேற கூப்பிடுறாங்க?
ஆமா,
ஏமா எதுனா சட்டா போச்சுங்கிறியா?
அட சட்டா புள்ள சட்டா புள்ள நான் ஆமா படான்னு ஜானிக்கிறேன் நான் வாடி கொடுத்தாவே.
இல்ல எனக்கு பின்னாடியே உன்னே ஏடி சரஸ்வதின்றன யாரு?
ஆ
ஆஹா,
அவனா அவனா அவனா
ஏய் உனக்கு தெரியாது?
யாரு
இந்த பஸ் ஸ்டாண்ட்ல பாரு, இந்த உரிமைக்கார சாட்டு எடுத்து சாட்டு போடுவாங்க.
ஆமா, அவன் மாதிரி இருக்குதுன்றியா?
அவன் தான் இவன் பண்டை எடுக்க வந்துப்பான் ஊர் மேல.
எனக்கு அப்படி தெரியல. நம்ம கோட்டைக்கு முன்னாடி திருஷ்டி பொம்மை இந்த சூத்துல கோல் விட்டு நிக்கிறாளப்பா, அதுக்கு அது மாதிரி தெரியுது.
அந்த சோளக்காட்டுக்கு புள்ளா எங்க வீட்டுக்காரனுக்கு அங்க போனது ஞாபகம்.
ஓஹோ,
ஏய் என்ன அவன் நீவரத்தை பார்த்தா ஒரு விதமா நீவரான்.
அடி நீ வரா, அதுக்கு என்ன தெரியும்?
நீ அவன் யாரு என்னன்னு கேளு, கேட்டு பழான்னு வகுத்த புடிச்சு வைக்கலாம்.
நான் கேட்டுக்கிறேன். அடே யார் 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 நீ ஊர் ஊர் பேர் பேர். யார் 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 இந்த ஊர் ஊர் பேர் பேர். யாரடா ஊரதை நீ பேரதை நீ கூறடா. யாரடா ஊரதை பேரதை நீ கூறடா. பாரடா உந்தனைய பம்பரம் போல் வாட்டுவே. பாரடா உந்தனைய பம்பரம் போல் வாட்டுவே. அடே அரக்க போகிறேன். நானும் என்னுடைய மனைவி சரஸ்வதியும் சரச சல்லாபம் ஆடிக்கொண்டிருக்க சமயத்திலே இந்த திறந்து விட்டு நாய் தான் திறந்த வீட்டுல நாய் வந்து தூர மாதிரி வந்து சரி, இது யார் இது யாரு?
அடே பிரம்மா, துர்வ மண்டலத்தை ஆளக்கூடிய
ஆஹா, துருமணம் ஆளக்கூடிய அடடா சிறந்தவ வர்றோம் சாபம்.
கோபத்திலே மிகுந்தவன், தவத்திலே சிறந்தவன், கொட்டுத்தால் வர்றான், இட்டால் சாப்பா, 22 நேத்திரம், 7.5 மணி கோபம், 3.5 மணி தாட்டி,
ஏய் முக்காத பேசுறான் என்ன அப்படி முக்கணாண்டியா நம்மடாட்டிய?
ஆமா கர்றம்.
நீண்ட கர்றா, அகண்ட மார்ப, தவத்திலே வழி முடிவன் தூர்வாச மகாமுனிவர் என்று அறியாத மடையனே.
ஆமாமா பொறுப்பு. சரி சரி,
என் வீட்டுக்காரன் வரும் அவன் வரும் ஒரே மாதிரி இருப்பான்டா.
ஓ
அவன் தான் மீனாட்டம்
இல்ல இதெல்லாம் யாரு கொடுத்தது உனக்கு? ஏண்டா இதையெல்லாம் உனக்கு நான் தான் கொடுத்திருக்கிறேன். 22 நேத்திரம், அதாவது அகக்கண் 10,
ஆடா மூட பூஜை மகாராஜா
ஆ
முகக்கண் 10, நெகக்கண் 10, இப்படி 22 நேத்திரம்.
ஆ
ஈத்தோ.
ஆமா, அகண்ட மார்பு, திகண்ட கரம், ஊடுருவம், புஜபலம் அனைத்து நான் கொடுத்திருக்கிறேன்.
ஓ
அது மட்டுமா, உனக்கு 7.5 முழ கோபம், 3.5 முழ தாடி அனைத்து நான் கொடுத்திருக்கிறேன்.
உண்மைதான்.
இப்ப வந்திருக்கிறையே, வந்த காரணம் என்னமோ வந்த காரணம் என்னமோ, வந்த காரணம் என்னமோ,
வந்த காரணம்
வந்த காரணம் என்னமோ துர்வாசமுனியே, வந்த காரணம் என்னமோ, வந்த காரணம் என்னமோ. எந்தனை நாடியே வந்ததோ தேடி, எந்தனை நாடியே வந்ததோ தேடி, அரிய தேறிய சொல்லுமே துர்வாச நிறைய தேடிய சொல்லுமே. அடியே தூர்வாசன முனிவர், ஏண்டா நான் ஒரு படைக்கும் கடவுள்.
அடே பிரம்மா. ஓஹோ
யானை முதல் எறும்புக்கரை 84 லட்சம் ஜீவங்களை நான் படைக்கக்கூடியவன்.
ஓஹோ
உன்னையும் நான் படைத்த ஒரு இத்தனை நான் வரமும் கொடுத்திருக்கிறேன்.
ஓ
என்னை தேடி இந்த நாட்டை தேடி இருக்கிறாயே, சொல் எதற்காக?
அடே பிரம்மா, பிரம்மா என் பாதபடியடா,
எப்படி எப்படி
பிரம்மா என் பாதபடியடா,
தேவி இவனுக்கு எவ்வளவு கர்வம் பார்த்தியா?
இல்லாவிட்டா பெருமை குல வாயுதையடா. பிரம்மா என் பாதபடியடா, இல்லாவிட்டா பெருமை குல வாயுதையடா.
ஓ பெருமை நான் போயிட போறேன்.
கண்ணு வேற ஒரு காட்டியே. ஏய் நான் வரலப்பா, நான் அப்புறம்
இல்ல என்னடா உனக்கு கர்வம்? என்ன உனக்கு கர்வம்?
கர்வா அடே பெருமா.
எங்களை தேடி இந்த சத்தியலோகத்தை நாடி வந்ததும் அல்லாமல் எங்களை வந்து பாதமணி சொல்ற.
ஓஹோ
டேய், நான் எப்பேற்பட்ட தெரியுமா?
ஓ
ஆனா உன்னை படைத்தவன் நானடா, இந்த உலக படைத்தவன் நானடா, உன்னை படைத்தவன் நானடா, இந்த உலக படைத்தவன் நானடா, இந்த மண்ணை படைத்தவன் நானடா, அந்த மரத்தை படைத்தவன் நானடா, இந்த மண்ணை படைத்தவன் நானடா, அந்த மரத்தை படைத்தவன் நானடா.
அரிசி பண்ணி போடுவான்.
அந்த பாரதம் வந்தல பம்பரம் போலவே, இந்த பாரதம் வந்தல பம்பரம். இப்ப ஏன்டா இப்படி துடிக்கிற?
ஓ
இல்ல, உன்னை படைத்தவன் நான், உலகத்தை படைத்தவன் நான், இந்த மண்ணை படைத்தவன் நான், இந்த மரத்தை படைத்தவன் நான்.
படித்தவன் நீனு. ஓஹோ
ஏண்டா என்னை வந்த பாதம் பண்ணி சொல்கிறாய்? உனக்கு எவ்வளவு கர்வம்!
அடே பெருமா.
ஏய், அகபாவம் கொள்ளாதாடா, அகபாவம் கொள்ளாதாடா,
இவன் புரட்டாசி மோடி போன் தர மாட்டேன்.
அகபாவம் கொள்ளாதாடா, அகபாவம் கொள்ளாதாடா, அகபாவம் கொண்டே இந்த அகிலத்தை வென்றேன். அகபாவம் கொண்டே இந்த அகிலத்தை வென்றேன்.
அரசாலே நினைக்காதாடா தூர்வாசனியம், அரசாலே நினைக்காதாடா. அடே தூர்வாசா,
எந்த உக்கார பொண்டவாயினா என்ன சொல்றீங்க?
ஐயா ஐயப்பா திறந்து விடுறா. அடே தூர்வாசா,
அடே பெருமா.
ஞாபகம் மாதிரி பாதிக்கிறாங்க.
கொஞ்சமா தெரியுமா? இந்த வரத்தை நான் கொடுத்திருக்கிறேன். எப்படி? அகக்கண், முகக்கண், மிகக்கண், பூணுருவம், புஜபலம், அகண்ட மார்பு, திகழ்ந்த கரம், யாரவள கோபம், பூணர்வள தாடி, இதையெல்லாம் கொடுத்தது நானு.
ஆஹா ஆ ஓஹோ ஆ ஆஹா ஓ நீ
இந்த கோபத்தை வைத்து எனக்கு ஏண்டா?
சொல்றேன்.
மாமா
படிக்கக்கூடிய சொல்றேன்.
ஆமா, எப்பேற்பட்டது தெரியாமலோ, காது கேட்காமலோ, கையில்லாமலோ, ஒரு ஊனமுட்டாலோ படைக்கிறேயே,
எப்பேற்பட்டது? ஒருவர் கண்ணு தெரியாம, ஒருவர் காது கேட்காம, ஒருவர் கை இல்லாம, ஒருவர் ஊனமற்றவும், இப்படி வாய் பேசாம பஞ்சமா படிக்கிற தேவடைய பையன் நீனு.
இது உனக்கு ஏதாவது நியாயம்?
மரியாதை.
எங்க
யாரு
நீ ஆம்பளை
சொல்றாடா?
என்னடி பொம்பளை கல்யாணம் மாதிரி அவ கூட பையா?
கொஞ்ச நேரம் போட்டு
யாரு யாரு
ஏய் இங்க பாரு, இரு இங்க பாரு, அடிக்கிறதுக்கு முன்ன ஒன்று சொல்றேன் கேட்டுக்க.
சொல்றா?
அடிக்கிற இல்லையே எங்க வீட்டுக்காரன் வகுறு கீறு லத்தி கித்தி கொடிச்சு ஒரு வெட்டு மக்காரி கொட்டும் வாரி கொண்டு போய் கொட்டம்.
யாரு யாரு சொல்ற? யாரு சொல்ற? யாரு யாரு சொல்ற?
என்ன சொல்லலாம்? என்ன என்ன? அடே தூர்வாசா, இப்ப நான் உங்களை பணிய முடியாது.
ஓஹோ
ஏனென்றால் வேணுமென்றால் இத்தனை நான் உங்களுக்கு கொடுத்திருக்க வர்றோம்.
ஓஹோ
அதனால எங்களை பணிந்துவிட்டு,
எங்க வீட்டுக்காரன் நீ ஒரு நாள் கூட விட மாட்டாயம்மா.
ஆ
என்னை மட்டுமில்லை என்னுடைய மனைவி சரஸ்வதியை பணிந்துவிட்டு உனக்கு என்ன வரம் என்று நான் தருகிறோம்.
படி
ஏய்
உன்னை பணிய முடியாது.
மாட்டாயா?
இங்க பாரு, இல்ல ஏம்மா சத்திலோகத்துக்கு வந்து தப்பு வந்து எருமி தோந்தாடி தோந்தான் உள்ள எங்க வீட்டுக்காரன் வகுற அவசியம் தான் அவனை சண்டை போட்டுப்பான்.
என்னடி சொல்ற? வடியாண்ணா பாத்தியா?
இங்க பாரு, டேய் தூர்வாசா, அட கெட்டு போக கால வந்ததா,
எதுக்கு எதுக்கு?
ஆமா ஆமா.
கெட்டு போக கால வந்ததா தூர்வாசா, உனக்கு கெட்டு போக கால வந்ததா. கெட்டு போக காலம் உனக்கு கிட்ட நெருங்கிடுச்சு. கெட்டு போக காலம் உனக்கு கிட்ட நெருங்கிடுச்சு.
போறோம் போறோம் போறோம்.
என்ன போரும் போரும் போரும்.
வேணாடி, ஏண்டி அடிபட்டு சாகுற?
இங்க பாரு, பொம்மநாட்டி அடிக்கிறான் எம்மங்கம்மா.
வேணாம். ஒரு ஆம்பளை சொன்ன கேள்.
என்னது சொல்ற? ஒரு பொம்மநாட்டி அடிக்கிறான். இந்த கம்மநாட்டி கூதி என்ன வேலை செய்வோம் சொல்லி பார்க்கலாம். என்னோடி புள்ள அங்க பாரு, நீனு பாரு, நீனு பாரு, வந்து பாரு எப்படி அடிச்சுங்கிறான்.
ஏய்
ஏய் ஏய் காலையற பிச்சைக்காரி கடன் சொல்லி வாங்குற கூதியா என்ன கால
அம்மா
இங்க வந்து மரியாதை கேட்டா
எனக்கு பிறந்தாலகா என்ன மாறிட்டா எந்த ஊராயே
ஒண்ணு இல்ல கபடி. ஏண்டி
நீ என் பீச கொண்ட ராஜா.
இப்ப யாரு செத்து போயிட்டாங்க?
இந்த வியாசி மருந்தாளே
இரு இரு, அவ ஏதோ ஒரு வேலையில ஆள்றான்.
இந்த வியாசி மருந்தாளே
இல்ல இல்ல நீ இல்ல.
என்னை வெறுத்திட்ட சில காலம்
யார்
உனக்கு தங்க விரலழகா
ஏய் ஏய் ஆமா ஆமா.
என்ன மாலையிட்ட கேட்டு கூடிய
ஏண்டி ஏண்டி
எம்மா நீ ஒரு தனிமை
கேவலா
கேவலம் கேவலம்.
கொண்ட ராஜா.
கேவலம் குறுக்கு போட்டு சாகுற.
ஏய் இருடா இருடா. இல்ல
டேய் இந்த தாசி மருந்தாளே, இந்த தாசி மருந்தாளே என்ன தரிசிட்டா சில காலம்.
யாரு மருந்தால அந்த அளவுக்கு மருந்து கொடுத்துருங்க வீட்டுக்காரனுக்கு.
நான் சொத்திக்கு நான் அழலே,
வீட்டுக்காரன் சூத்திக்கு
கமர் அவ சொன்னதோடு சொல்லுங்க.
நான் சொத்திக்கு நான் அழல, மாமா உன் சோகத்துக்கு நான் அழல. நல்லா கேளுங்க.
பின்ன எதுக்கு தாண்டி அல்றா?
இவன் சுன்னிக்கு நான் அழல.
ஏப்பா ஏப்பா அடி சாப்பிட கபடி சொல்லுங்க.
அம்மா எப்ப இதுக்கு மேல ஐயா இரு, எனக்கு அப்படி சில்லுன்னு மூத்திரம் வர அடிக்குது.
தேவி
அம்மா என்ன
ஓய்,
அடியே தூர்வாசா ஒண்ணு இல்ல.
என்னடா சொல்ற?
இப்ப என்ன பண்ணும்?
என்னடா சொல்ற? என்னடா ஒப்பா இருக்கிற?
அவ என்னமா ஒரு மனுஷங்கன்றான்.
என்ன மனுஷன்?
ஏன்னா அடிபட்டுருச்சு அதனால அல்றான்.
அதுதானே மரியாதையாக சொல்கிறேன், பாதத்தை பணிந்து விடு.
சரி சரி அது இதுதான் போட்டோம். இப்ப நீ வந்திருக்கிறது எதுக்கு? நான் படிய முடியாது முடியாது முடியாது.
பணிய முடியாது முடியாது. என்னடி சொல்ற?
ஏய் இங்க பாரு மாமா, இங்க பாரு வாங்க.
ஏண்டி சொல்லு.
இவனுக்கு என்ன 22 நேச்சர் மாமா, 22 நேச்சர், 7.5 முளை கோவம், 3.5 முளை தாடி.
ஆமா, 3.5 முழம் தாடி. ஆமா,
பாரு அவனுக்கு அவள் நீட்டுக்குது மயிறு, உனக்கு அறதாவே காணோம்.
ஆ காணோம்.
இங்க பாரு ஏடி அக்கா, அவனுக்கு நம்மளுக்கு ஈடாகுமே அம்மா.
அதுக்குதான் வேணாம்.
என்ன இரு, வேணாம் வேணான்னு மாட்டான். வீட்டுல அடிக்க மாட்டான், இங்கேயும் அடிக்க மாட்டான்.
சரி ரெண்டு வாங்கி தான் தின்னு.
உனக்கு என்னத்துக்கு பொண்டாட்டி சொல்லு பாக்கலாம்.
ஆமாவா? ஏண்டி ஒரு ஆண் மகன் அடங்கிட்டு இருக்கிறேன் நான்.
இங்க பாரு, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க.
இரு, நானும் ஆண் மகனே அடங்கி இருக்கிறேன். ஒரு அவங்ககிட்ட போய் எப்படி சண்டை போடுறதுன்னு நீ துணியெல்லாம் துணியை பழிச்சுனா உனக்கு காசு கட்ட முடியுமா?
ஏய் இங்க பாரு, புள்ள இப்ப காட்டிட்டான ஜனம் ஐயோ நீ அம்முடுக்கு தெரியுமா என்ன சொன்ன சொல்லு பாக்க, நான் கம்முன்னு புடிச்சு அப்படி அடிக்கிறான்.
ஆமா,
இவன் ஓடி ஓடி ஓடிக்கிறாங்க.
ஏண்டி என் உயிரா காப்பாத்துறது எனக்கு பெருசு, உன் உயிர் நீ ஓடி போய் தூரம் நின்னுக்க.
சரி மாமா, நான் கம்முன்னு பார்த்து பஞ்சிடலாமா?
பணிஞ்சிடலாமா?
ஆ
பணியக்கூடாது. நான் ஒரு தேவரம் இருந்தா அவர் பாதம் பணிய முடியாது, முடியாது,
ஏய் யாராமா தூர்வாசம் வந்தா யாரும் தானே வந்தது வந்த எங்க பாதத்தை பண்ணி உனக்கு என்ன வரம் வேணுமோ வாங்கிட்டு போ.
பாதம் பணிய முடியாது.
ஓ ஓய் சாபத்தாரு பாராடா
வரம் வேணாலும் உரம் வேணாலும் கொடுக்குறாங்க. எப்படியா ஆறி பயிர் வரல கூட உரம் கூட கொடுக்குறாங்க. என்ன வந்தா
வீரம்மா உனக்கு, வீரம்மா உனக்கு சாபத்தாரு பாராடா,
ஏண்டி சாபம் தருகிறான்?
சாப்பிட்றேன்.
சாபம்
சாபத்தாரு பாராடா, வீரம்மா உனக்கு, வீரம்மா உனக்கு சாபத்தாரு பாராடா.
என்ன சாபத்தை கொடுக்க போகிறாய்?
ஐந்து சீரத்தில் ஒன்று அழுது விழுகும்படி,
என் ஐந்து சிரசில் ஒன்று.
ஐந்து சீரத்தில் ஒன்று அழுது விழுகும்படி, கோபம் அதிகரித்து கொடுப்பேனே உந்தானுக்கு. பாபா ஓய் பெருமா, உனக்கு என்ன கர்வம் இருந்தா என்னுடைய பாதத்தை நீ பணியவில்லை.
அடியா தூர்வாசா, நாங்க பணிய மாட்டோம்.
எதனால் நீ பணியவில்லை?
ஆஹா, எனக்கு 5 சிரம் இருக்கிறது.
ஐந்து சிறை இருப்பதால் கர்வம், படிக்கக்கூடிய கடவுள் என்று கர்வம், அதனாலே என் பாதத்தை பணியவில்லை.
ஆமா, பணிய முடியாது.
ஐந்து சிரத்தை இருந்து வைத்துதானே என்னுடைய பாதத்தை பணியவில்லை.
ஆமா,
ஐந்து சிரத்தில் ஒரு சிரம் அறுபடியாக பின்னாசாபா.
ஐயோ என்ன செய்வேன் என்னிட பிராணதேவி அந்நிலமாக துருவன் பெருமன் என்று மாறாமாலே அருமணி செய்த நோடிய தேவியே. ஐயோ நாதா தேவி சாமி, எனக்கு சாபம் வந்தாத ஐயோ அந்த தூர்வசனாலே எனக்கு சாபம் வந்தாத ஐயோ, சாபம் வந்தாத ஐயோ, எனக்கு சாபம் வந்தாத ஐயோ, அந்த சாபம் வந்தாத ஐயோ சண்டல துருவனாலே ஐந்து சிறுச ஒன்றேதான்.
ஆனால் தேவி
சொல்லுங்களே நாதா.
நாமளோ தேவர்கள் கொடுத்தால் வர்றோம், முனிவர் கொடுத்தால் சாபம்.
ஆமாங்க. சாபம்.
முனிவர் கொடுத்த சாபத்தை மும்மூர்த்திகளால் தீர்க்க முடியாது.
ஆமாங்க.
அவர் சாபத்தை நம்ம கொடுத்து விட்டார்.
அதனால
எப்படி தெரியுமா? உனக்கு 5 சிரம் இருக்கிறது, அதனால உனக்கு தலகர்வம் உனக்கு இருக்கிறது. கல்வி கத்தவன கல்வி கர்வம், பணம் படைத்தவனுக்கு பண கர்வம்.
ம் ஆமாங்க.
எப்படி நீ 5 தலையை வைத்திருக்கிற, உனக்கு தலை கர்வம் என்னை பணியமாட்டே இருக்கிறாய். அதனால உன் 5 சிரசில் ஒன்றை அரண் கையால் கிள்ளும்படி சாபம் வந்திருக்கு, சாபத்தை கொடுத்து விட்டார் தேவி.
அதனால ஆகட்டுங்க.
அப்படி என்றால் நான் இப்போதே கைலாயம் சென்று என் அதாவது மாமாவிடத்தில் நான் சொல்லி என் விளக்கத்தை சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
சென்று
நீ அரண்மனையில் சென்று பதனமாயிரு தேவி.
அப்படிங்களா சாமி?
ஆ தேவி,
அந்த தூர்வாசர் கொடுத்த சாபமாகப்பட்டது முனிவர் கொடுத்த சாபம் கண்டிப்பா பலிக்கும்.
ஆமா பலிக்கும்.
அதனால கைலாயம் சென்று அந்த சிவபெருமானிடத்திலே சொல்லி இதுக்கு உபாரணம் தேடி வாங்கின அது வரைக்கும் நான் அரண்மனை பத்திரமா இருக்கிறேன் சாமி.
சென்று என்னுடைய கஷ்டத்தை நான் சொல்லி வருகிறேன். ஆமா, ஆகட்டும் தேவி, பத்திரமே தேவி, சென்று வா.
போய் வாங்க நாதா.